ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் மிஸ் Chitra Kannan பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார், இங்கே ராமானுஜர் இருக்கார். இப்போ வந்து எப்போவுமே எது ஒன்று ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் நான் சுவாமியை வேண்டிண்டு நமஸ்கரிச்சுட்டு தான் வேலைக்கே போவேன், உள்ளே வருவேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஆற்றுலேயே சிம்பிளாக நான் ரசப்பொடி நான் எப்படி பண்ணுவேன் அப்படிங்கிறது சொல்கிறேன். ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி பண்ணுவாள், நீங்கள் கூட ஒரு விதமாக பண்ணுவேன். இதில் நான் பண்ணுறதுல எப்படி இருக்குது உங்களுக்கு பண்ணிக்கணும் அப்படின்னா அதை பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருளை வந்து 2 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, ஒரு 4 காஞ்ச மிளகா, ஒரு கப்பு வந்து துவரம் பருப்பு. இதை போட்டு என்ன பண்ணியிருக்கேன், ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தெல்லாம் தெரியும். தனியாக அதெல்லாம் எதுவுமே கிடையாது. கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. ப்ளெயின் பருப்பு ரசம் பண்ணணும் அப்படின்னா இந்த பொடி கரெக்டாக இருக்கும். இப்போது மிக்சி ஜாரில் இந்த ட்ரை ரோஸ்ட் இந்த பொடியை வந்து நம்ம இந்த பருப்பை வந்து இதில் கொட்டிட்டு ரொம்ப நைஸாகவும் அரைக்கணும்னு இல்லை, ரொம்ப கொரகொரனும் இருக்கக்கூடாது. மிஷின் ஓட்டும்போது உங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் நான் சொல்கிறது. அரைக்கும்போது அரைச்சின்னு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு அரைச்சிட்டேன். பயங்கர நெடி, மாஸ்க் போட்டு அரைங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப நைஸாகவும் கிடையாது, ரொம்ப கொரகொரவும் கிடையாது. இந்த பதம் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற பருப்பு நம்ம போட்டோம் இல்லையா, இது கூடவே வந்து மஞ்சள் பொடி மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துட வேண்டியதுதான். நம்மளோட ரசப்பொடி ஹோம்மேடு ஆற்றுல அரைச்ச ரசப்பொடி ரெடி ஆகிடுது. இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரசம் பண்ணும்போது போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மெத்தட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா, நான் பண்ண இந்த ரசப்பொடி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி வந்து ஒன்று சொல்லிடுறேன். இந்த ரசப்பொடியை வச்சு நான் ஒரு இன்ஸ்டன்ட் ரசம் சாதம் எப்படி நம்ம குக்கரில் பண்ணணுன்றதை பண்ணி காமிக்கிறேன். அடுத்த வீடியோவில் போடுறேன் நான், பாருங்கள். இந்த ரசப்பொடி தான் எப்படி நான் யூஸ் பண்ணுறேன்னு பார்த்துட்டு நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். இதை வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, take care.